மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் கீதா இணைந்திருக்கிறாங்க. பேசலாம்.
இந்த 3 பேர்த்துக்குமே இந்த நாக்குல நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. நாக்குல நரம்பு இல்லாட்டி எதையும் பேசுவாங்க. மக்கள் வந்துட்டு மறக்கல. ஜெயலலிதா வந்து மோடி தான் ஏதோ காப்பாத்தின மாதிரி ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன மரியாதை உங்க தலைவிக்கு நீங்க கொடுக்குறீங்க? அப்ப இதெல்லாம் சந்தர்ப்பவாதிகள். மோடி வந்துட்டு என்னமோ பெரிய ஸ்வச் ஸ்வச், நாங்க கிளீனிங் the system, நாங்க ஊழலே செய்யாத ஒரு கட்சினா இது அப்பட்டமான பொய். நயினார் நாகேந்திரன் அந்த ஆள் வந்து ஒரு ஊழல் கேஸ் நடக்குது, நடக்கிற ஒரு மனுஷனை எப்படி நீங்க வந்து ஒரு தலைவரா போடுவீங்க? தமிழ்நாட்டுல வந்து இந்த bjp என்ன வித்த கித்த பண்ணாலும் அவங்களால வர முடியாது. இவங்கெல்லாம் அதான் சொல்றேங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு சந்தர்ப்பவாத அரசியல்வாதிங்க. இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு ஒரு கேடு. இவங்கெல்லாம் ஒளிஞ்சாதான் நாடு உருப்படும். மோடிக்கோ இந்த அமித்ஷாக்கோ தனி மனிதன் ஒழுக்கம் எங்க இருக்கிறது? நீ இந்த மாதிரி அயோக்கியனை நீ தேர்ந்தெடுக்கும் போது அப்ப நீ என்ன பேசுற? நான் வந்துட்டு நாட்டை கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு அப்போ உன்னோட வார்த்தைக்கே ஒரு அர்த்தம் இல்லாம இருக்கு. நீங்கெல்லாம் பச்சோந்திங்க. இந்த அதிமுகல இருந்தவெல்லாம் ஊழல் பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த எஸ்பி வேலுமணி கோயம்புத்தூர்ல, அந்த தங்கமணி ஈரோட்ல, அது எல்லாருமே அந்த கோஷ்டிங்களே எல்லாமே ஊழல் பண்ண கோஷ்டி தான், இன்க்ளூடிங் EPS OPS எல்லாமே. bjp பிரசிடண்ட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்க, அதே ஒரு கேவலம். யார் மறுபடியும் அவன் ஒரு அதிமுகல இருந்து வந்த ஒரு நபர். ஒன்னுத்துக்காவது முதுகெலும்பு இருக்குதா பேசுறதுக்கு? பேசுறதுக்கே தைரியம் இல்லாதவங்களை எதுக்கு நீ அரசியலுக்கு வர? நாடா கடிச்சது, மக்களா கடிச்சாங்க உங்களுக்கு கொள்ளாடிக்கிறதுக்கு, சூறையாடுறதுக்கு. இதெல்லாம் வெரி பேட்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி மேம்.
வணக்கம்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா வந்து பாஜகவோட கூட்டணி வச்சாங்க. அதற்கு பிறகு நான் பெரிய தவறு செய்து விட்டேன், மீண்டும் இனியொரு முறை பாஜகவோடு எக்காலத்திலையும் கூட்டணி கிடையாது அப்படின்லாம் உறுதி கொடுத்திருந்தாங்க. பிளஸ் மோடியா லேடியான்னு கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு எதிர்ப்பை பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா நேற்றைக்கு தமிழ்நாட்டுல நடந்த சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஹோட்டல் அமித்ஷா இருக்காரு, அங்க போய் அமித்ஷா அவர்களிடத்துல பேச்சுவார்த்தை நடத்திட்டு கூட்டணியில் இணைந்துக்கிறாங்க. ஆரம்பம் முதல் இறுதி வரை மௌனமாகவே அமர்ந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுகவினுடைய இந்த நிலையை எப்படி பாக்குறீங்க?
இது வந்துட்டு நேற்று வந்து ஆக்சுவலி அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காரு, அண்ணா திமுக கிளை அவங்க தான் முன் நடத்துவார்கள் இந்த அலையன்ஸன்னு சொல்லிட்டு, அப்போ யார் இதை பேசியிருக்கணும், இது யார் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும்?
ஆமாமா,
எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
பட் அந்த ஆள் வந்து வாயை மூடிட்டு ஒன்றும் ஒரு இதுலேயும் இல்லாமல் ஒன்றும் ஒரு பேச்சு கூட பேசல, சும்மா அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு அண்ணாமலை அவ்வளோ எதிர்த்த எக்காரணத்து கொண்டும் இந்த அண்ணா திமுக இந்த ஊழல் கட்சி, பழனிசாமி ஊழல் எல்லாத்த பற்றி ஊழலும் பேசுறது எல்லாமே இல்லை.
ம். ஆமாமா.
இவங்களுக்கெல்லாம் அந்த என்ன சொல்றது, வெக்கம் மானம் சூடு சொரணை ஒன்றும் கிடையாது. என்னன்னா அவங்களுக்கெல்லாம் முதுகெலும்பு இல்லாத ஒரு ஆள். இவங்கெல்லாம் அந்த அரசியல் வந்துட்டு மக்களுக்காக இவங்க யாருமே வரல, நாட்டோட மேம்பாட்டுக்காக யாரும் வரல. எல்லாருமே இந்த அரசியலில் வந்து நம்ம என்ன திருடுவோம், நம்ம குடும்பங்களை எப்படி நம்ம இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோட தான் வராங்க தவிர்த்துட்டு, அப்போ வந்து அவங்களுக்கு அது எதை பற்றி கவலை இல்லை. இன்னைக்கு நம்ம ஆட்சியில் எப்படி வேணாலும் வரலாம், யாரோடனாலும் சேர்ந்துக்கலாம். அந்த பிரின்சிபிள்ஸ் இப்படி தான், கொள்கைகள் இப்படி தான் இருக்கணும், அந்த கோட்பாடுகள் அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அப்போ வந்து நேற்று அதை பார்க்கும்போது இந்த பக்கம் அண்ணாமலை, இந்த பக்கம் பழனிசாமி, இதே அமித்ஷா வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் ஜெயலலிதா இருந்த இது அப்புறம் வந்து இது ஒரு ஊழல் கட்சின்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க.
ம். ஆமா.
அப்போ வந்து இந்த மூணு பேர்த்துக்குமே இந்த நாக்கில் நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. நாக்கில் நரம்பு இல்லாட்டி எதையும் பேசுவாங்க. மக்கள் வந்துட்டு மறக்கலை. You should realise that வந்து இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியா ப்ளஸ் டிஜிட்டல் மீடியாவில் எவ்ரி திங் கம்ஸ் அவுட். அதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் அப்போ வந்து அந்த என்ன சொல்ற, எரும மாட்டு மேலே மழை பெஞ்சா எப்படி சூடு சொரணை இருக்காதோ அது மாதிரி தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. I'm sorry for my words, but I think இவங்களுக்கெல்லாம் அப்படி சொன்னாதான் இதை உரைக்கும். ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் அவங்க எந்த தவறு செய்தாலும் மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினச்சி அந்த ஆட்டிடியூட் மாறணும், மக்களும் எதிர்த்து பேசணும். அப்போ வந்துட்டு அவ்வளோ பகிரங்கமாக ஜே ஜே வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்க தவறு செய்தாங்கன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க.
ம்.
1998ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் அலைன்ஸ் கொண்டு வந்ததும் அந்த அம்மா தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனில். அதுக்கப்புறம் இவங்களோட நம்ம கூட்டே சேரக்கூடாதுன்னு சொன்னதும் அவங்க தான். Okay, but everybody brought up ஒரு பெரிய ட்ராமா அந்த காலகட்டத்தில். எப்படின்னா அந்த 2011 to 14 என்னமோ ஜெயலலிதா வந்து மோடி தான் ஏதோ காப்பாற்றின மாதிரி ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வந்து அது வந்து it is not fully correct. And actually 2014 எலெக்ஷனில் ஜெயலலிதா ஹேஸ் ஹெல்ப்டு மோடியை ஃபைனான்ஷியலி.
ம்.
ஆனால் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஜெயிச்சு வந்தோடனே அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு thank you கூட சொல்லல, அவங்கள திரும்பி கூட பார்க்கல. அங்கேருந்து தான் அவங்களுக்கு அந்த கோவம். யாருமே புரிஞ்சிக்கிறதுல, எல்லாரும் நினச்சிக்கிறாங்க எதுக்கு அவங்க அந்த இவ்வளோ கோவப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்க மோடியா லேடியான்னு பகிரங்கமாக சொல்கிறாங்க, அது எல்லாருமே டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்கல்ல, எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா தான் எங்களோட இது தலைவர்கள், நாங்கள் அவங்க சொல்றபடி தான் செய்கிறோம்னு சொல்லி போட்டு, அப்போ என்ன மரியாதை உங்க தலைவிக்கு நீங்க கொடுக்குறீங்க?
ஆமா ஆமா.
அப்போ இதெல்லாம் சந்தர்ப்பவாதிகள். இவங்க வந்துட்டு இப்போ வந்து அவங்களுக்கு கன்ஃபார்ம்டா தெரியும், ஜெயலலிதா என்ற அந்த ஒரு நபர் எந்த ஜென்மத்துக்கும் இவங்களுக்கு வரப்போறது இல்லைன்னு அது தெரியும். அந்த ஒரு தைரியத்துல தான் இவங்க எல்லாம் செய்யறாங்க தவிர்த்துட்டு, ஆனா அவங்களுக்கு தெரியறதில்ல மக்கள் மத்தியில இன்னும் அந்த ஜெயலலிதா ஆர் எம்ஜிஆர் அந்த நிறைய பேர்கிட்ட, எஸ்பெஷலி விமென், that is நம்ம தமிழ்நாட்டிலேயோ இல்லாட்டி இந்தியாவிலேயே if you see the percentage of women voters வந்து ஈக்குவல் 50-50. ஒரு இடத்துல 49 இருக்கலாம், ஒரு இடத்துல 51 இருக்கலாம், அப்படி.
ம்.
பட் ஆல்மோஸ்ட் 50-50ல இருக்கு. அப்போ வந்து அதுல வந்து ஜெயலலிதாவோட அனுதாபிகள் அட்லீஸ்ட் ஒரு 35% இருப்பாங்க, ப்ளஸ் யங்ஸ்டர்ஸு, மென் கொஞ்சம் பேர் அந்த மாதிரி.
ம். ம்.
அப்போ வந்து இவங்களுக்கு புரியறதில்ல. ஃபர்ஸ்ட் கட்சிக்காரனே இவங்க மதிக்கிறது இல்லை. இந்த கீழே இருக்க ஒர்க்கர் வந்து they are not happy about this alliance. அவங்க என்ன சொல்றாங்க, மக்கள்கிட்ட நாங்கள் போய் ஓட் கேட்கும் போது எங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியுதுன்னு சொல்லி.
ஆமா.
அப்போ இந்த தலைவர்கள் வந்து அந்த கட்சி அந்த தொண்டர்களுக்கு அவங்களோட உணர்வுகளுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும். எந்த ஒரு கட்சி வந்து அந்த தொண்டனை மறந்துட்டாலும், நான் இதை வந்து விவசாயிகளுக்கு சொல்வேன், எந்த ஒரு நாடு அந்த விவசாயிகளை மறந்துட்டாலோ அந்த நாடு உருப்படாது. அதே மாதிரி எந்த ஒரு கட்சி அந்த தொண்டர்களை மறந்துட்டாங்கன்னா அந்த கட்சி உருப்படாது. ஓகே, இவங்க வந்து இப்போ சந்தர்ப்பவாத அரசியல் இன்னும் 1 இயர் இருக்குது, ஆல்மோஸ்ட் 11.5 to 12 months இன்னை நேரத்துல இருந்து if you look next year 2026 April மட்டும், அதுக்குள்ளால 1000 நடக்கும்.
ம்.
இல்லை எவ்வளோ பேர் உயிரோடு இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. Okay, I'm being very blunt about it. And இந்த அலையன்ஸ் நீடிக்குமா நிற்குமா? அதுக்குள்ள இப்போ வந்துட்டு இவ்வளோ பேசின ஒரு bjp இவங்களை ஊழல் ஊழல் எல்லாம் திட்டி போட்டு இப்போ வந்து எதுக்கு நீங்கள் வற்புறுத்துறீங்க? அப்போ வந்து அவங்க செஞ்ச ஊழலை வச்சு தான் நீங்கள் அவங்கள வற்புறுத்துறீங்க. நீங்கள் நினச்சிக்கிறீங்க அந்த அண்ணா திமுகவோட ஓட் பேங்க் நீங்கள் எடுத்துடலான்ட்டு. கண்டிப்பாக வந்துட்டு bjpயோட எந்த ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அலையன்ஸ் போட்டாலோ அவங்க முடிஞ்சாங்க. இது வந்து நம்ம ஆல் இந்தியாலேயே பார்க்குறோம்.
ஹிஸ்டரி, அவங்க வரலாறு அப்படிதான் இருக்கு.
எல்லாரும் சிவசேனா பார்த்தோம், அதுக்கப்புறம் பீகார்ல இருக்கிற ஜேடியூ வந்து எப்படி அவங்க துன்புறுத்துறாங்க. எந்த ஒரு கட்சியோட அவங்க அலையன்ஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து அந்த பிக் பிரதர் புலி ஆட்டிடியூட் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்றது, சொல்றாங்க இந்த மோடி வந்துட்டு என்னமோ பெரிய ஸ்வச் ஸ்வச், நாங்கள் கிளீனிங் the system, நாங்கள் ஊழலே செய்யாத ஒரு கட்சினா இது அப்பட்டமான பொய். நீங்க நிஜமாவே பார்த்தீங்கன்னா BJP is one of the most corrupt parties. எல்லாரும் காங்கிரஸ் சொல்றாங்க, I don't like Congress. ஆனாலும் இப்போ அந்த காங்கிரஸ் இந்த மெஜாரிட்டி ஊழல் பண்ணவங்களே இந்த கட்சியில வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. சேர்ந்த உடனே மந்திரி பதவி, எம்பி பதவி, எம்எல்ஏ பதவி, அதுக்கப்புறம் அந்த ஊழல் எப்போ போயிடுமா?
ம். ம்.
ஒண்ணுமில்லை. இப்போ அவங்க போட்டிருக்க தலைவர் நயினார் நாகேந்திரன், அந்த ஆள் வந்து ஒரு ஊழல் கேஸ் நடக்குது.
ம்.
நடக்கிற ஒரு மனுஷனை எப்படி நீங்க வந்து ஒரு தலைவரா போடுவீங்க? அப்ப அதே ஒரு கேவலம். அப்ப வந்து நீங்க மக்களை வந்து முட்டை.
இல்ல, நாட்டிலேயே மிக பெரும் அதிக சொத்துக்களை கொண்ட ஒரு கட்சியில முதல் இடத்துல பாஜக தான் இருக்கு.
ஆமாங்க, அதுதான் that is பணக்கார கட்சி வேர்ல்டு ஓவர்.
பணக்கார கட்சி பாஜக
அண்ட் then வந்துட்டு இந்த டொனேஷன்ஸ் வாங்கினது மேக்சிமம் நாட்டிலேயே வந்து இவங்க தான். அதே மாதிரி உலகத்திலேயே பெரிய ஊழல் வந்து அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்.
இந்தியால. ம்
அப்போ வந்து அதெல்லாம் அப்படியே மறந்துடுறாங்க. அவங்க நினச்சிக்கிறாங்க மக்கள் மறந்துடுறாங்க. நோ, மக்கள் மறக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் வந்து இந்த bjp என்ன வித்த கித்த பண்ணாலும் அவங்களால வர முடியாது. என்ன மேக்சிமம் அவன் வந்து கோல்மால் பண்ணா அந்த எலெக்ஷன் ஈஸி அவங்க தான் இவங்களுக்கு துணை.
ம்
இந்த இது இன்ஃபேக்ட் மகாராஷ்டிராலையும் ஊழல் பண்ணியிருக்காங்க, ஹரியானாலையும் ஊழல் பண்ணியிருக்காங்க. இவங்க ஜெயிச்ச இடத்துல எல்லாமே நீங்கள் அந்த ஓட்டு இது பார்த்தீங்கன்னா யாருமே அதை கவனிக்கிறது இல்லை. இப்போ வந்து ஒரு 2 லட்சம் ஓட்டு தான் நம்ம அந்த தொகுதியில மக்கள் போட்டிருந்தா நீ எப்படி 2,10,000 ஓட்டு 10,000 ஓட்டு எண்றீங்க?
ம் பல தொகுதிகளை நடந்துச்சு.
நிறைய தொகுதியில நடந்திருக்குது.
ம்
அதுல வந்து ஒரு சில ஆய்வாளர், ஐ மீன் ஆர்வலர்கள், that is people என் மாதிரி activist, some people from the north, டெல்லியிலேருந்து சம் என்ன சொல்றது அட்வொகேட்ஸு.
ம்
ஐ மீன் இந்த நிர்மலா சீதாராமனோட ஹஸ்பண்டே அவர் பிரபாகர் கடா, I mean touch with so வந்து தேர் ஆல் டூயிங், அவங்களாம் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எப்படி இவங்களை வந்துட்டு இந்த இது ஊழலை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி. ஆனா இந்த கட்சிகள், ஏன்னா எல்லாருமே ஊழல் ஆகியால அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
இல்ல, நேத்து ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க, ஊழலை ஒழிப்போம், இந்த தமிழ்நாட்டுல திராவிட திமுக பண்ணி கொண்டிருக்கிற அந்த ஊழல் கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்றுவோம், ஒரு அதுக்கு உறுதிமொழி எடுப்போம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் அவர்களுடைய, ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய அவங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுவோம் இந்த கூட்டணி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
இதே அமித்ஷா தானே ஜெயலலிதாவோட ஊழலை பத்தி பேசுனா பாருங்க. இப்ப இவங்க எல்லாம் அதான் சொல்றேங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு சந்தர்ப்பவாத அரசியல்வாதிங்க. இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு ஒரு கேடு. இவங்கெல்லாம் ஒளிஞ்சாதான் நாடு உருப்படும். என் மாதிரி எல்லாம் சத்தியமா நான் சொல்றேன், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா நான் எல்லாம் வந்துட்டு my grand father அவங்கெல்லாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோகியமானவங்க, எல்லா கட்சியில இருந்தவங்கெல்லாம் யோகியமானவங்க நானும் அது சொல்ல மாட்டேன். ஆனால் யாருக்காக இந்த சுதந்திர போராட்டம் அன்னைக்கு பண்ணாங்களோ அது வந்துட்டு அர்த்தமில்லாம போகுது. அதாவது simple example I said was Nainar Nagendran. What is his education qualifications? You go to the Google, ஒரு இதுவும் கிடையாது. ஓகே, இவங்க அப்பா ஒரு சாராய வியாபாரி, இந்த ஆளுக்கு வந்து மேக்சிமம் பார்ஸ் தமிழ்நாட்டில் இந்த ஆளுக்கு தான் இருக்குதாமா. அப்போ வந்து இந்த ஆள் மேலே ஊழல் இருக்குது. அந்த டைம்ல வந்துட்டு ஜெயலலிதா பீரியட்ல when he was transport minister, அந்த ஏதோ ஒரு அவங்க ஏரியாவில் ஒரு லேண்டு அபகரிச்சுட்டு அங்கே ஏதோ ஒரு இது கட்டியிருக்காரு. இப்போ இங்கே மெட்ராஸில் இருக்கிறா. இந்த ஊழல் கேசஸ் எல்லாம் நடக்குது. ஆனால் இந்த என்ன நடக்குது இந்த டிவிஎஸ்சினா ஒரு 3 கோடி 4 கோடிக்கு தான் இவங்க போடுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு 10 20 மடங்குக்கு மேலேயே இருக்கும், 100 மடங்குக்கு. That is 100 கோடி 200 கோடி இருக்கிறது அந்த ஊழலை வந்து இவங்க ஏதோ 3 கோடின்னு தான் போடுறாங்க. அதனால இந்த டிவிஏசியில் இருக்கவங்க எவ்வளோ பேர் யோகியம்னா இவங்கெல்லாம் they all can be influence. ஏன்னா இவங்க வந்து இன்னைக்கு பவரில் உட்காந்துட்டு இருக்காங்க.
அகையில அந்த இன்ஸ்பெக்டர்ஸும் பயப்படுவாங்க, இவங்க மேலே ஒரு கேஸ் அன்லெஸ் the இன்ஸ்பெக்டரோ அந்த ஆஃபீஸர் ஹூஸ் தேர் இந்த என்கொயரி பண்ணுறவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும், இல்லாட்டி தைரியசாலியாக இருக்கணும். இது வந்து it's very difficult. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து, அதுவும் இல்லாமல் bjpயில் எவ்வளோ பேர் வருஷ கணக்காக அந்த கட்சிக்காக உயிர் கொடுத்துருப்பாங்க.
ம்.
சரி, நம்மளுக்கு bjp அந்த இருக்கிற ஒரு சில அயோக்கியர்களை நம்ம விட்டுடலாம். ஆனால் அந்த கட்சி, நான் எந்த கட்சியும் தப்பு சொல்ல மாட்டேன், திமுகவை தப்பு சொல்ல மாட்டேன், அண்ணா திமுகவை, ஏன்னா கட்சி தப்பு பண்ணல, அந்த கட்சியில் இருக்கும் நபர்கள் தான் தவறு செய்கிறார்கள். அப்போ வந்துட்டு அந்த கட்சியில எவ்வளோ வருஷமா இருந்தவங்க இருப்பாங்க, இந்த கட்சிக்காக உயிர் கொடுத்து வேலை செஞ்சு பதவியில் இல்லாதப்போ.
ம்.
இன்னைக்கு பதவியில இருக்காங்க, எவனோ வந்தவன் போனவனுக்கு எல்லாத்துக்கும் நேற்று வந்து பதவியை கொடுத்துருக்காங்கன்னா, அப்போ வந்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மோடிக்கோ இந்த அமித்ஷாக்கோ தனி மனிதன் ஒழுக்கம் எங்க இருக்கிறது? நீ இந்த மாதிரி அயோக்கியனை நீ தேர்ந்தெடுக்கும் போது அப்ப நீ என்ன பேசுற? நான் வந்துட்டு நாட்டை கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு அப்போ உன்னோட வார்த்தைக்கே ஒரு அர்த்தம் இல்லாம இருக்கு. நீங்கெல்லாம் பச்சோந்திங்க.
அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய, எல்லா தலைவரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே. இப்போ வந்து அதிகபட்ச வாக்கு வந்து எந்த சமுதாயத்துல இருந்து நமக்கு கிடைக்கும், தேவை இருக்கு, அவங்கள டார்கெட் பண்ணி அந்த சமுதாயத்துல இருந்து ஒரு நபரை நிறுத்துறது அப்படிங்கிறது எல்லா அரசியல்வாதிகளும் பண்ணக்கூடிய விஷயம் தான்.
நான் எல்லா அரசியல்வாதிகள்னு சொல்லாதீங்க, நானும் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கேன்.
ம்.
ஓகே, ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து சம்பாதிக்கிற அரசியல்னு இல்லை. My main thing is I am an anti corruption activist. Okay, எங்கெங்கே ஊழல் நடக்குதோ நம்ம எதிர்த்து பேசணும், கேஸ் ஃபைல் பண்ணணும்னு சொல்லிட்டு இது it's a difficult task தான். எல்லாத்தாலையும் பண்ணவும் முடியாது. இப்போ வந்து அறப்போர் அவங்க பண்ணுறாங்க ஏதோ ஒரு விதத்தில் அவங்களும், பட் வந்து அவங்களும் நிறைய சங்கடங்கள் சந்திப்பாங்க.
ம். ம்.
நானும் சந்திச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம வந்து இப்படி ஓப்பனாக பேசுறது பிடிக்காது. பட் அதுக்குன்னு சொல்லிட்டு ஜாதி அரசியல் ஜெயிக்குதானா அது தப்பு. ஏன்னா நீங்க பாருங்க, இப்போ வந்துட்டு பாமக அப்படி அவங்களுக்கு நிஜமாவே ஜாதிக்காரங்க எல்லாருமே அவங்களுக்கு ஓட் போடுறாங்கன்னா, அப்போ அந்த வெஸ்டர்ன் சார்ட் ஆஃப் இந்த நார்த் வெஸ்டர்ன் பெல்ட்ல அவங்க அட்லீஸ்ட் ஒரு 10 5 எம்எல்ஏனால் ஜெயிக்கணும். 5 எம்எல்ஏ. ஓகே, அவங்க ஒரு ஆள் ஜெயிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. ஓகே, அதே மாதிரி இப்போ வந்து தேவர்கள் கள்ளர்கள் வந்து அவங்களும் ஒரு பெரிய கம்யூனிட்டி.
ம்.
ஆஃப்டர் இது இவங்களுக்கு அப்புறம் அவங்க வந்து 1 இயர்க்கு அப்புறம் அவங்க அப்போ வந்து அவ்வளோ பேசும் என்ன சசிகலா கூட்டமா இந்த TTV Dhinakaran. Why for small example OPS he was இது என்ன சொல்றது, CM, deputy CM, blah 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 எல்லாமே இருந்துச்சு.
தேவர் முக்குலத்தோர்.
இவ்வளோ நாள் பெரிய அரசியல் இருந்திருக்கிறான்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் பாரம்பரியம் கிடையாதுங்க. இவங்கெல்லாம் அரசியல் வந்து ஒரு தொழிலா, இது வந்து பிஸ்னஸ், அவங்களுக்கு கொள்ளையடிக்கும் ஒரு கோட்டை. ஓகே, அப்போ வந்துட்டு இவங்க வந்து அந்த எவ்வளோ வந்து அவ்வளோ நீங்கள் மக்களுக்காக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஏன் நீ போய் வந்து ராமநாதபுரத்தில் இப்போ வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீ தோத்துருக்க?
ம்.
இதே ஒரு அசிங்கம். மக்கள் வந்து செருப்படி நல்லா தான் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து ஒரு விதத்துல நான் மக்களை தப்பு சொல்ல மாட்டேன், எங்கெல்லாம் கொடுக்குறாங்களோ நம்ம பாராட்டணும்.
நேற்றைக்கு வந்து முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தான் வந்து இங்க கூட்டணி அமைக்கும், மத்தியில மோடி அவர்கள் தலைமையில, இங்க வந்து எடப்பாடி அவர்கள் தலைமையிலன்னு சொன்னாங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசல எடப்பாடி அவர்கள், ரொம்ப மௌனமாவே இருந்தாங்க. இந்த கூட்டணி வந்து நிர்பந்திக்கப்பட்ட கூட்டணி அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்தா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப கண்டிப்பா தோல்விதான் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு கருத்தா இருக்கு. அதிமுக பாஜக சேர்ந்து ஒண்ணும் வெற்றி பெற்றுட மாட்டாங்க அப்படின்னு. ஆனா திமுகவை நோக்கிய டார்கெட், திமுக அமைச்சர்கள்லாம் வந்து ஊழல் பட்டியல் ஊழல் பண்ணிருக்காங்கன்னு ஒரு பட்டியலே வாசிச்சிருக்காங்க. அப்ப மொத்த டார்கெட்டும் திமுக வந்து ஊழல் கட்சி அப்படின்னு முத்திரை குத்திட்டு இவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போற மாதிரி இருக்கு. பல தகவலும் இருக்கு. ஜூன் ஜூலைல வந்து சிறைக்கு போக இருக்காங்க சில அமைச்சர்கள் அப்படின்னு. பாஜகவோட இந்த நடவடிக்கை, அழுத்தம் கொடுத்து கூட்டணியில சேர்ப்பது, இந்த சிபிஐ இடி எல்லாம் வச்சு ஜெயில தள்ளி ஒரு ஆட்சியினுடைய நடக்கக்கூடிய ஒரு ஆட்சியினுடைய பல மாநிலங்கள் பண்ணிருக்காங்க, அவப்பெயரை கொண்டு வருது.
இடி
இந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து பிளாக்மெயில் பாலிடிக்ஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது அந்த அதிமுகல இருந்தவன்லாம் ஊழல் பண்ணலன்னு சொல்லிட்டு, அந்த எஸ்பி வேலுமணி கோயம்புத்தூர்ல, அந்த தங்கமணி ஈரோட்ல, அது எல்லாருமே அந்த கோஷ்டிங்களே எல்லாமே ஊழல் பண்ண கோஷ்டி தான், இன்க்ளூடிங் இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாமே. இபிஎஸ் வந்து இப்போ I think அவங்க பையனை நித்தினோ எவனோ ஒருத்தனை வச்சுக்கிட்டு, மித்துனா சரி, அந்த பையனை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பேரம் பண்ணியிருக்காங்க, மிரட்டல்.
மிதுன். ம் ம்
ஏன்னா அவங்க மாமனாருக்கு வந்து ரேட் ஆயிருக்குதுன்னு நினைக்கிறேன். அகைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விஜயபாஸ்கர் இவங்க எல்லாத்துக்குமே, இன்னொரு விஜயபாஸ்கர் எல்லாத்துக்குமே கேசஸ் இருக்கு. அப்போ வந்து இவன் இந்த மோடியை வந்துட்டு நான் அமித்ஷா கூட விட்டுறேன், மோடி இவ்வளோ பேச நான் ஏதோ பெரிய யோகிய சிகாமணி, என் மாதிரி யாருமே கிடையாது, நான் தான் இந்தியாவிலேயே ரொம்ப ஊழலே செய்யாத ஒரு மனிதர்னு சொல்லிட்டு நம்பர் 1 ஊழல்வாதி அந்த ஆள் தான். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களோட போய் அலைன்ஸ் போடும்போது இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. இப்போ வந்து நாட்டில் உலகத்திலேயே பொருளாதார பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
ம்
That is because of America, இந்த டேரிஃப்ஸ்.
ஆமா,
இவங்க எதுனா அந்த கட்சியிலேருந்து எவனா ஒருத்தன் பேசியிருக்கானா, இன்க்ளூடிங் மோடி பேசியிருக்கா. இப்போ இந்த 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 என்ன சொல்றது, இந்த அலையன்ஸ் வேலை தான் முக்கியமா, இந்த ஹோம் மினிஸ்டருக்கு வேறு வேலையே கிடையாதா? அதே மாதிரி இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி அது ஓடி வந்திருக்குது. அங்கே 1008 வேலை இருக்குது, அது முக்கியம் இல்லை இவங்களுக்கு. வந்து இதுதான் முக்கியம்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த பவர் எப்படி வேணாலும் நம்ம அதை இது கைப்பற்றணும்னு சொல்லிட்டு. ஆனால் எப்படி ஏதோ ஒரு இதில் வந்துட்டு I have some bad words but I don't want to use it because நம்ம படித்தவங்க வந்துட்டு அவங்களாட்ட நம்ம கேவலமாக போக வேண்டாம்.
தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிச்சிடணும்.
ஆனால் இவங்க வந்து எதனால திம்பாங்க அந்த பதவிக்கு உட்கார்றதுக்கு. இது வந்து ரொம்ப ஒரு ஒரு வெரி சேட். ஏன்னா இப்போ நாங்களாம் படித்தவங்க, not that நாங்கள் படித்தவங்களாம் யோகிய சிகாமணி நான் சொல்லலை, ஆனாலும் இவங்கள வந்துட்டு இவங்க வந்து ஒரு ஒரு bjp பிரசிடண்ட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்க, அதே ஒரு கேவலம். யார் மறுபடியும் அவன் ஒரு அதிமுகலேருந்து வந்த ஒரு நபர். ஓகே, அப்போ உன் கட்சியிலே உனக்கு ஆள் கிடைக்கலையா? அப்போ உன் கட்சியே கேவலமா நீ நினைக்கிறியா?
இந்த லீடர்ஸ் ஆஃப் bjp. அப்போ வந்து நீங்க வந்து என்ன சொல்ற, ஆட்சியை பிடிக்கிறது தான் உங்க குறிக்கோள் ஃபுல்லா இருக்குது.
dmk வந்து ஒரு கடந்த வருடம் நினைக்கிற ஒரு இடி ஆபீசர் வந்து பணம் வாங்கிட்டு போகும்போது கையும் களவுமாக அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க திமுக ஆட்சியில.
அது I think திண்டுக்கல்னு நினைக்கிறேன்.
இப்போ அடிக்கடி திமுக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது ரெய்டு வரும்போதெல்லாம் அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, 10 வருடங்கள்ல 5300 இடி ரைடு வந்து நடந்திருக்கு, எத்தனை வழக்குகள்ல குற்றவாளிகளை நீங்க முன்னிறுத்திருக்கீங்க அப்படிங்கறதுதான்.
இல்ல இல்ல, that is எவ்வளவு பேரை தண்டிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா not in 1% கூட கிடையாது.
தண்டிச்சிருக்கீங்க.
ஓகே, இதெல்லாம் அது மிரட்டல் தான். சி this is all என்ன டர்ட்டி பாலிட்டிக்ஸ் ஆஃப் பிளாக்மெயிலிங். என்னன்னா ஒருத்தரை மிரட்டி மிரட்டியே நம்மளை வந்துட்டு இது வந்து ஏன் இவங்க வந்து இந்த இருக்கிறாங்களே இப்போ அதிமுகல ஒன்றுத்துக்காவது முதுகெலும்பு இருக்குதா பேசுறதுக்கே தைரியம் இல்லாதவங்கள எதுக்கு நீ அரசியலுக்கு வர? நாடா கடிச்சது, மக்களா கடிச்சாங்க உங்களுக்கு கொள்ளாடிக்கிறதுக்கு, சூறையாடுறதுக்கு. இதெல்லாம் வெரி பேட். இது வந்து மக்கள் வந்து திருந்தணும். மக்கள் வந்து கண்டிப்பா வந்துட்டு சொல்லுவாங்க, மக்கள் சக்தி மகேசன் சக்தின்னு சொல்லி. அது ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா நடக்கும். That is மக்களுக்கு யாரோ ஒரு நல்ல தலைவரோ தலைவியோ யாரோ ஒருத்தர் வருவாங்க, வந்து இவங்களை மாற்றணும். ஃபர்ஸ்ட் இந்த மக்களை மாத்தினாதான் இந்த சிஸ்டம் மாறும்.
நன்றி மேடம், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
Thank you.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில வழக்கறிஞர் கீதாவோட பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.